அன்பார்ந்த அருணாச்சலா TN25 YouTube சேனலை பார்க்கும் அன்பர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வட்டா, அலுமினிய வட்டா. இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த மகா சிவராத்திரி முடிஞ்சு கேப்பக்கூழ் தானமா தருவதற்காக நிறைய விஷயம் தேவைப்படுது. அதுல இந்த வட்டா ரெண்டு தேவைப்படுது, ரெண்டு மூணு கூட தேவைப்படும். பார்த்தீங்கன்னா கேப்பக்கூழுக்கு ஒன்று, கம்பங்கூழுக்கு ஒன்று, பழைய சோறுக்கு, அதாவது ராத்திரியே சாப்பாடு வடிச்சு வச்சிட்டோம்னா காலையில எழுந்து தயிர், வெங்காயம், தண்ணி மூணும் கலந்து நீராகாரமா கொண்டு போறதுக்காக, கோடை காலத்துல குளிர்ச்சியா கொடுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த காணொலி போடுறேன். நிறைய பேர் என்ன பண்ணாங்க, ஸ்டீல் சொம்பு 50 வாங்கி கொடுத்துட்டாங்க, ரெண்டு ஸ்டீல் ட்ரம் வாங்கி கொடுத்துட்டாங்க, அரிசி வாங்கி கொடுத்துட்டாங்க, ஒரு சிலர் மாவு வாங்கி கொடுத்துட்டாங்க. இன்னும் தேவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வட்டா மூணு தேவைப்படுது. இதுக்கு அடுத்து ஒரு வீடியோ வரும், அதுல அடுத்த வீடியோ சொல்றேன்.